நமது ஊரை சார்ந்த நிசாமுதீன் ஹஸ்ரத் அவங்க ஒரு புக் ஒன்று போட்டிருக்காங்களே, ஏதோ ஒரு பல்சுவை மலர்னா ஏதோ ஒரு மலர் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆ ஹதரத்து நம்ம ஊர் தானே நிசாமுதீன் ஹஸ்ரத், என்ன ஒரு மாதிரியா இருக்கிறீங்களே, நான் அப்படி தானே இல்லையா? ஆ புரசவாக்கத்தில் இருந்தா இல்லையா நிசாமுதீன் ஹஸ்ரத்? கே எம் நிசாமுதீன் ஹஸ்ரத் ஒரு பல்சுவை மலர் போட்டிருக்காங்க. ஹசரத் அவங்க அதில் பள்ளியை பற்றி எழுதுனது நான் படித்த ஞாபகம் இருக்குது. சுப்ஹானல்லாஹ், பள்ளிவாசல்ங்கிறது வெறும் பள்ளி அல்ல, அது ஒரு மருத்துவமனை, அது ஒரு பல்கலைக்கழகம், அது வந்து சுகாதாரத்தினுடைய மையம், அது வந்து என்னென்ன அம்சங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது ஹசரத் அவர்கள் தெளிவாக அதில் சொல்லுவாங்க. ஈமானுடைய எழுபதுக்கும் மேற்பட்ட அம்சங்கள் இங்கிருந்து தான் கற்றுத்தரப்பட்டது. உலகத்திலேயே ஆக சிறந்த இடம் ஹைருல் பிகா என்று வருகிறது, அஹப்புல் பிகா என்று வருகிறது. ஊரிலேயே ஆக சிறந்த இடம், ஊரிலேயே அல்லாஹ்வுக்கு பிரியமான இடம். ஊருக்கு வர்ற ரஹமத்து முதல்ல அங்கதான் இறங்குது, அங்கிருந்தா பங்கு வைக்கப்படுது, அங்கிருந்தா உலகத்துல பங்கு வைக்கப்படுது, ஊருக்கு பங்கு வைக்கப்படுது. அதனால ஊரில் சிறந்த இடம், அது மாதிரி உலகத்திலே இடங்களில் ஆக சிறந்த இடமாக அது அமைந்திருக்கிறது. அருமையான பெருமக்களே, எல்லா விதமான நன்மைகளுக்கும் காரணமாக அது அமைந்திருக்கிறது. உலகத்திலேயே அமல்களில் சிறந்த தொழுகை அது அங்கேதான் நிறைவேற்றப்படுகிறது.